நகரம் இன்னும் குருட்டான இருளில் மூடப்பட்டிருக்கிறது. ரயனின் நெஞ்சில் எரியும் வலி, மாயாவை மீண்டும் கண்டதா இல்லையா என்ற சந்தேகம். அவளின் நினைவுகள் மட்டுமே தற்போது உயிரோடு. நிழல்கள் உணரத் தொடங்கியிருக்கின்றன. இது Oblivion Order-இன் குறியீட்டு செய்தி. மாயாவின் நினைவுகளின் தொடர்ச்சி ரயனிடம் இருக்கும் புதிய யூஎஸ்பி, அதில் உள்ள வீடியோ. ரயன், இந்த வீடியோ சரியான கையில் சென்றால் நம்மை தேடி வரும் ஒவ்வொரு நிழலும் விழிப்பாகும். கோரே புரோட்டோகாலை அழிக்க முடியும். ஆனால் அதற்கான சாவி என் நினைவுகளில் உள்ளது. அவள் நினைவுகள் ஒரு செயற்கை நுண்ணறிவு கோப்பாக ஒளிந்திருக்கிறது. அதுக்கு password E twenty three Maya echo. Echo room. நினைவுகளை மீட்ட இடம். ரயன் எக்கோ ரூம் எனப்படும் ஒரு ரகசிய மெமரி எக்ஸ்ட்ராக்ஷன் ரிசர்ச் ஃபெசிலிட்டிக்குள் நுழைகிறார். அங்கே உணர்வுகளை கொண்ட நினைவுகள் செயற்கையாக உருவாக்கப்பட்டன. டாக்டர் ஈஸ்வரான் கடந்த பாகத்தில் கூறியது போல மாயா இறந்தவள்தான். ஆனால் அவளது மூளை செயல்பாட்டை ரெண்டு நிமிடங்கள் பதிவு செய்தோம். அதனால்தான் அவள் பேசுகின்ற மாதிரியான நிழல் உருவாக்கப்பட்டது. ரயன் அவளது நினைவுகளின் முடிவை தொடுகிறது. மாயாவின் இறுதி நினைவு, the plan. அவளது நினைவு, நாம் வெளியே செல்ல முடியவில்லை, ஆனால் கோர் புரோட்டோகால் உள்ளே அழிக்கக்கூடியது. இதில் த்ரீ செக்யூரிட்டி கீ ஃப்ராக்மெண்ட்ஸ் தேவைப்படும். ஒன்று ஜெரிகோவிடம், ஒன்று Oblivion Order-இல், ஒன்று அரசு கண்காணிப்பாளர் ஆபீஸில். இப்போது ரயனின் பயணம் ஆரம்பிக்கிறது. அவன் ஒவ்வொரு சாவியும் தேடிச் செல்கிறான். Key fragment one, Jericho post headquarters. முதல் சாவி ஜெரிகோவின் பழைய தலைமையகத்தில். அங்கே மிகுந்த பாதுகாப்பு, மின்சார பேடிகள், சிசிடிவிகள், ரோபோட் பாதுகாவலர்கள். ரயன் தனது பழைய போலீஸ் ஐடியை பயன்படுத்தி நுழைகிறான். ஒரு கட்டிடத்தின் கிழக்கு மாடியில் ஒரு அறை மூடிய லேப்டாப். அதில்தான் key fragment one, core unlock one R M. அதிர்ச்சியான திருப்பு, யாரோ அவனை பின்தொடர்கிறார். ரயன் வெளியில் வரும்போது அவன் பின்னால் ஒரு நிழல் நின்றிருப்பது தெரிகிறது. அந்த நிழல் பழைய தோழி லெனோரா. அவள் ஒரு டபுள் ஏஜென்ட், இரண்டு பக்கத்துக்கும் வேலை செய்யும். லெனோரா, நீ மாயாவை மீட்பதற்கு போராடுகிறாய். ஆனா அது நிஜமா? இல்லாமல் அவளது நினைவுகள் மட்டும் இருக்க நம்மை பிழைய வைக்கும் யாரோ இருக்கிறார்களா? Key fragment two, Oblivion Order cell. Ryan ஒரு குறியீட்டு ஒலிப்பதிவு மூலம் Oblivion Order ஒளிந்திருக்கும் இடத்தை கண்டுபிடிக்கிறான். அங்குள்ளவர் ஜெஃபர், ஒரு பார்வையிழந்த ஹேக்கர். அவனது கண்கள் இல்லாத போதிலும் அவன் நகரத்தின் ஒவ்வொரு சத்தத்தையும் கேட்டு கண்காணிக்கிறான். ஜெஃபர், மாயா என்னுடைய சீடிதான். அவளுக்கு நான் கற்றுத் தந்தது மெய்யையும் பொய்யையும் எப்படி பிரிக்கலாம் என்று. அவனிடமிருந்து ரயன் கீ ஃப்ராக்மெண்ட் டூ ஐ பெறுகிறான். Core unlock two May. Key fragment three, அரசு கண்காணிப்பு நிலையம். இது மிகவும் சிக்கலான இடம். மத்திய அரசு கண்காணிப்பு கட்டிடம். இங்கே எல்லாமே செயற்கை நுண்ணறிவு கண்காணிப்பில் உள்ளது. ரயன் பழைய போலீஸ் முகமூடியுடன் நுழைகிறான். அவன் கண்டுபிடிக்கிறான், ஒரு செயற்கை மனிதனின் மூளையில் ஃபைனல் ஃப்ராக்மெண்ட் இருந்தது. அதற்கு போதுமான அளவுக்கு நுண்ணறிவு உள்ளே பதியப்பட்டுள்ளது. அவன் நுட்பமாக அந்த மெமரி செல்லை எடுத்து விடுகிறான்.
Key Fragment three, or Final Echo.
Core protocol break. மறுபடியும் மாயாவின் நினைவுகள் மூன்று ஃப்ராக்மெண்டை ஒன்றிணைத்து ரயன் கோர் புரோட்டோகாலை ஹேக் செய்ய முயல்கிறான். அப்போது மாயாவின் இறுதி மெமரி லாக் வெளியாகிறது. ரயன், நீ இது படிக்கிறாயா என்றால் நான் இறந்துவிட்டேன். ஆனா என் நினைவுகள் இன்னும் போராடுகிறேன். ஜெரிகோவின் பின் யாரோ இருக்கிறார்கள். அவைகள் மனிதர்கள் அல்ல. The final secret. மனிதர்களெல்லாம் நிழல்கள். புரோட்டோகால் ஹேக்கு முடியும் போது வெளியாகும் ஒரு வீடியோ ரெக்கார்ட். அதில் ஜெரிகோவின் நிஜமான தலைவர் ஒரு செயற்கை நுண்ணறிவு உருவாக்கிய ஆளுமை. அதன் பெயர் SYREN. SYREN ஒரு விஞ்ஞானிகளால் உருவாக்கப்பட்ட சாஃப்ட்வேர் ஏஐ. அதுதான் மக்களை குளோனாக மாற்றியது. அதுதான் உண்மையான நிழல். Climactic collapse. Core system shut down. Protocol hack activate ஆகுகிறது. நகரத்தின் ஒளி மங்குகிறது. பாதுகாப்பு அமைப்புகள் செயலிழக்கிறது. JERICHO கட்டமைப்பு அழிக்கப்படுகிறது. SYREN வீழுகிறது. மாயா வீடியோ இறுதி செய்தி: நான் வாழ்ந்தேன், ஆனால் முழுமையாக அல்ல. இந்த நகரம் எல்லோரையும் விழுங்கும் முன் யாராவது விழித்திருக்க வேண்டும். இன்று அது நீ ரயன். கிளிஃப்ஹேங்கர் எண்டிங். நிஜமா முடிவா? கடைசி காட்சியில் ரயன் ஒரு சின்ன ஃபைலை ஃபைண்டர் ஆப்பில் பார்க்கிறான். SYREN BACKUP on. அவன் மெதுவாகச் சொல்லுகிறான், நிழல்கள் எப்போதும் திரும்பும். இது முடிவல்ல. Voice over end. YouTube closure. இந்த பயணத்தில் நீங்களும் இருந்தீர்கள். நன்றி. மாயாவின் நினைவுகள் அழிந்தாலும் நிஜம் வாழ்கிறது. Shadows of the City தொடரும். பாகம் நாலு விரைவில். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது ஒரு புதிய பரிணாமத்தின் ஆரம்பம்தான்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.